أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய இந்த வையகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அவனின் சாந்தியும் சமாதானமும் அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சூஃபிகள், முத்தக்கீன்கள், இமாம்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீதும், இதனை யாரெல்லாம் செவிமடுக்கிறார்களோ அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் பேரருளும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய கலாமிலே ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான், வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். உங்களின் உடலிலே பல படிப்பினைகள், பல அத்தாட்சிகள் உள்ளன, நீங்கள் சிந்திக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். உலகத்திலே சிந்திப்பதற்கு எத்தனை விஷயங்கள் இருக்கிறது. வானம் இருக்கிறது, அதை போன்று ஒரு முகடை, ஒரு மறைப்பை எந்த மனிதனாலும் உருவாக்க முடியாது. அதுபோல பூமி இருக்கிறது, பூமியை போன்று ஒரு ஒரு விசாலமான இடத்தை யாரும் உண்டு பண்ண முடியாது. காலையிலே சூரியன் வருகிறது, உலகம் முழுவதும் அது ஒளியை தந்து கொண்டிருக்கிறது. இரவிலே இருளிலே அது வெளிச்சத்தை போன்று மிகப்பெரிய ஒரு நிலவு ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் எங்கிருந்து வருகிறது? ஒருத்தன் எதை இந்த உலகத்திலே எது இருந்தாலும் படைக்கப்பட்ட ஒரு பொருள் இருந்தால் அதை அதை படைத்தவன் ஒருத்தன் இருக்கத்தான் செய்கின்றான். மேலே மின்விசிறி ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை இயக்க, அதை படைத்த, அதை உற்பத்தி செய்த ஒரு மனிதன் இருக்கிறான். ஆனால் இந்த மனிதனை உற்பத்தி செய்தவன் இறைவனாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறான். எனவேதான் வானமும் பூமியும் சூரியனும் சந்திரனும் உலகத்திலே மிக பிரமாண்டமான படைப்பாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மனிதன் எத்தனையோ விதமான விஞ்ஞானத்தை கண்டுபிடித்து விட்டான். இருந்த இடத்திலிருந்து அமெரிக்கா என்ன, ஐரோப்பா என்ன, அனைத்தையும் அவன் பார்த்து, அதாவது நொடிப்பொழுதிலே கடக்கக்கூடிய ஆற்றலை பெற்றுவிட்ட மனிதனுக்கு தன்னுடைய உடம்பிலே உள்ள அதாவது நுட்பமான அந்த உடல் உறுப்புகளை பற்றி சிந்திப்பதற்கு லேசாகிவிடும் என்பதற்காகத்தான் இறைவன் வானத்தையும் பூமியை சொல்லாமல் நம்முடைய உடலுடைய உறுப்புகளை சிந்தித்து பார்த்து நீ உன்னை படைத்த இறைவனை நீ வணங்கிக்கொள் என்பதாக அல்லாஹ் வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன்.
உதாரணமாக நம்மளுடைய கண்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கண்கள் குழந்தைகளுடையாலும் பளிங்கு கூண்டை போன்று இருக்கிறது. ஆனாலும் கூட அதனை எதையும் பார்க்கக்கூடிய அபார சக்தி அதிலே புரிந்திருக்கிறது. இன்றைக்கு அதாவது வயதாகிவிட்டால் என்னவாகி விடுகிறது? பார்வை மங்கி விடுகிறது, பார்வை தெரியாமல் போய்விடுகிறது. அதற்கென்ன ஆபரேஷன் ஆப்ரேஷன் செய்கிறார்கள். சில வேளை பார்வைகள் கிடைக்கின்றது, லென்ஸ் பொருத்துகிறார்கள். திரும்பவும் ஓரளவு பழைய பார்வையை விட அந்த பழைய பார்வைக்கு வருவது கிடையாது, புதிய பார்வை கிடைக்கிறது. எத்தனை பேர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது, எத்தனை பேர்கள் பார்வையற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த கண்ணை போன்று மறு கண்ணை இன்றைக்கு விஞ்ஞானம் உயர்ந்து விட்ட இந்த நாளையிலே யாராவது கொடுக்க முடியுமா? தருவார்களா? இப்பொழுது நாமே இருக்கிறோம், நமக்கு ஒரு கண்ணு பழுதாகிவிட்டது அல்லது இரண்டு கண்கள் பழுதாகிவிட்டது. நம்மை சார்ந்தவர்களோ மனைவியோ மக்களோ பிள்ளைகளோ இருக்கிறார்கள், சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். எனக்கு ஒரு கண்ணு போய்விட்டது, உன்னுடைய ஒரு கண்ணை இன்னொரு கண்ணை தருகிறேன் என்று சொன்னால் தருவார்களா? அதுபோல நம்முடைய இரு காதுகள் இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது? எண்ணெய் ஊற்றக்கூடிய புனலை போன்று இருக்கிறது. ஆனாலும் கூட எதையும் கேட்கக்கூடிய அபார சக்தி அதிலே வந்திருக்கிறது. அதில் ஸ்பீக்கர் இருக்கிறதா, வயர் இருக்கிறதா? எதுவுமே இல்லை. அல்லாஹ் அற்புதமான படைப்பை மனிதனை படைத்திருக்கிறான். மனிதன் தூங்கும் பொழுது அந்த காதுக்குள்ளே எதுவும் போகக்கூடாது என்பதற்காக அதிலே ஒரு அதாவது ஒரு உற்பத்தியான ஒரு இதே விஷயத்தையும் திராவத்தையும் அதிலே திறக்க செய்கிறான். சில நேரத்தில் நம்ம குளித்து விட்டு அதை சுத்தம் பண்ணுவோம், அது போய்விட்டால் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதாக. அதுபோல நம்முடைய மூக்கை நம்மளுடைய நாசி தோ எடுத்துக்கொண்டால் எறும்புடைய துவாரத்தை போன்று இருக்கிறது. ஆனாலும் கூட எதனையும் நுகரக்கூடிய அற்புதமான ஆற்றலை இறைவன் கொடுத்திருக்கிறான். பிரியாணி சமைத்தால் பிரியாணியுடைய வாடை நமக்கு தெரிகிறது. அதே நேரத்தில் அசுத்தமான வாடை இருந்தால் என்ன இங்கே ஒரே அசுத்தமான வாடையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் அங்கே என்ன இருக்கிறது? அறுத்து பார்த்தால் ரத்தம்தான் கசி வரும், அதில் தோல் தோலுதான் இருக்கிறது. ஆக மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மனிதன் மனிதனுக்கு இறைவன் அந்த மூக்கிலே கொடுத்திருக்கிறான். அவன் அதே போன்று பல் இருக்கிறது. அந்த பல்லை எடுத்துக்கொண்டால் அது அனைத்து விதமான எலும்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அரைத்து அப்படி சுக்குநுக்காக மாவாக உள்ளே தருகிறது. அதுவும் சில நாட்கள் பல்லு விழுந்துவிட்டால் அசல் பல்லை விட திரும்பவும் வைக்க முடிகிறது. கட்டுவார்கள், அப்படியே எடுத்து அப்படியே விலக்கிவிட்டு திரும்ப வைப்பார்கள். ஆக இறைவன் ஒரு மனிதனுக்கு இயற்கையாகவே கொடுத்திருக்கக்கூடிய அந்த பொருட்கள் இருக்கிறதே, அது விலை மதிக்க முடியாதது. கையாக இருக்கட்டும், கையை எடுத்துக்கொண்டால் அதாவது யானைக்கு இருக்கக்கூடிய தும்பு கையை போன்று இருக்கிறது. ஆனாலும் கூட இன்றைக்கு கையின் மூலமாகத்தான் எல்லா விதமான வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த கைக்கு ஒரு ஆற்றலை இறைவன் கொடுத்திருக்கிறான்.
அதுபோல கால்கள் இருக்கிறது. நாம் நடக்கக்கூடிய அந்த கால் நினைத்த மாத்திரத்திலே உட்கார முடிகிறது, நினைத்த மாத்திரத்திலே செல்ல முடிகிறது. ஆனால் அதாவது ஒரு சேரை மடக்கி வைப்பதை போன்று மடக்கி நம்முடைய காலை மடக்கவும் முடிகிறது, நீட்டவும் முடிகிறது, விரிக்கவும் முடிகிறது. அதில் ஸ்பிரிங்கு பொருத்தப்பட்டிருக்கிறதா? இல்லை. சிறிய நரம்புகள் தான் இவைகளெல்லாம் நாம் இயக்கங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனிதனுக்கு இரண்டு கிட்னியை இறைவன் கொடுத்திருக்கிறான். அது இரண்டும் பழுதாகிவிட்டால் அதற்கு பிறகு மற்றவர்களுக்கு எல்லா மனிதர்களுக்கும் இறைவன் ரெம்பரண்டை கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த கிட்னிங்கக்கூடிய அந்த ஆயுதம் ஒரு மனிதன் இல்லாதவருக்கு அவருடைய தாயாரோ தகப்பனாரோ யாரும் கொடுக்கலாம். அதற்காக வேண்டி யாராவது கொடுக்க முன் வருகின்றார்களா? இல்லை. காரணம், அது அவரவர்களுக்கு உள்ள அந்த பொருட்கள் கண்ணாகட்டும் காதாகட்டும் எல்லாமே அத்தியாவசியமாக இருக்கிறது. நாம் அவருக்கு கொடுத்து விட்டால் நம்மளுடைய இயக்கங்கள் இயங்காமல் போய்விடுமோ, அல்லது நாம் குறைபட்டு விடுவோமோ, அல்லது நோய்பட்டு விடுவோமோ என்று மனிதன் பயந்து கொண்டு இன்றைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு அவனுடைய உடன் பிறந்தாரோ யாருமோ அவனுக்கு கிட்னியை கொடுக்கலாம், இரண்டு கிட்னி உள்ளவர் ஒரு கிட்னியை கொடுக்கலாம் என்று உத்தரவாதம் இருந்தும் கூட இன்றைக்கு சமூகம் கொடுக்க வர மறுக்கிறது, யோசிக்கிறது. காரணம், அந்த உயிர் உடைய உறுப்புகள் விலை மதிக்க முடியாது. இன்றைக்கு நாம் இருக்க நாம் என்ன நினைக்கிறோம்? இறைவன் நமக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்கினால்தான் இறைவன் நமக்கு அருட்கொடையை புரிந்திருக்கிறான் என்று நினைக்கிறோம். தவறு. பொருளாதாரத்தை பெற்றவர்கள் எத்தனையோ பேர்கள் நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை, நிம்மதியாக உறங்க முடியவில்லை, அவர்கள் அப்படியே சுருண்டு பிறண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் ஏழ்மையாக இருக்கக்கூடியவன் உள்ளங்கள் அபயங்கள் சரியான முறையில் இயங்குமையானால் அந்த செல்வந்தனுக்கு இல்லாத நிம்மதி இந்த ஏழ்மைக்கு கிடைக்கிறது. காரணம், இறைவன் கொடுத்த அந்த உறுப்புகள் அனைத்தும் சரியான முறையிலே இயங்குவதன் காரணமாக. எனவேதான் படைத்த இறைவன் நீ எல்லாத்தையும் விட சிந்திப்பதை விட உனக்கு கொடுத்திருக்க உறுப்புகளை நீ சிந்தித்துப்பார். கண்ணை பார், காதை பார், மூக்கை பார், கல் கையை பார், காலை பார் என்று இப்படி ஒவ்வொரு உறுப்புகளையும் சிந்தித்து பார்த்தாலே தெரிய வரும். உனக்கு விலை மதிக்க முடியாத பல கோடிகளுக்கு சொந்தமான உறுப்புகளை இறைவன் உனக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறான். அந்த இதற்கு நீ நன்றி செலுத்தினாலே நீ ஐங்கால தொழுகை என்பது ஒரு சிறிய நன்றிதான். அது நீ செலுத்தினாலும் செலுத்தாவிட்டாலும் படைத்த இறைவனுக்கு ஒன்றும் ஆகப்போவது கிடையாது. நாம் நன்றி செலுத்தினால், நாம் தொழுதால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதே நேரத்திலே அதாவது சொர்க்கத்தின் திறவுகோல் அண்ணனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாவுல் ஜன்னா, தொழுகைதான் சுவனத்தின் திறவுகோல் என்பதாக. சொர்க்கம் வேண்டும் என்று நாம் ஒவ்வொருத்தரும் விரும்புகிறோம். அதே நேரத்திலே அந்த சொர்க்கத்திற்கு திறவுகோலாக இருக்கக்கூடிய அந்த சாவி எத்தனை பேர்கள் நாம் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நம்மை சிந்திக்க சொல்கிறார். எனவே நாம் சிந்தித்தாலே இறைவனுடைய அந்த நியமத்துகள், இறை எங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு நியமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்தினாலும் அதாவது காலம் முழுவதும் நன்றி செலுத்தால் அந்த நன்றிக்கு ஈடாகாது. ஆனால் நம்மளுடைய ஆயுள் காலம் எவ்வளவு நாள் இருக்கிறது? ஒரு நூற்றாண்டு கூட வாழ முடியாத சூழ்நிலையில் தான் நம்முடைய ஆயுள் காலம் படைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நேரத்திலே ஆயுட்கள் அதிகமாக இருந்தது, அவர்களுக்கு வசதிகள் குறைவாக இருந்தது. ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் வருடக்கணக்கிலே மாசக்கணக்கிலே அவர்கள் கட்டிச்சோதை கட்டிக்கொண்டு நடந்து செல்ல வேண்டும். அவர்களுக்கு அவர்கள் தொள்ளாயிரம் வருடம் ஆயிரம் வருடம் வாழ்ந்தார்கள். நமக்கு அப்படி அல்ல, எழுபது வருடம்தான். ஆனால் நினைத்த நேரத்திலே நினைத்த மாத்திரத்திலே உலகம் முழுவதும் சுத்தக்கூடிய ஒரு விடயத்தை அல்ல நமக்கு, அதாவது விமானங்கள் மூலமாக, ராக்கெட் மூலமாக, பேருந்தின் மூலமாக, இப்படி ரயில்கள் மூலமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதாவது வசதிகளை கூட்டி ஆயுள்களை சுருக்கி வைத்து விட்டான். அவர்களுக்கு வசதிகளை குறைத்து ஆயுள்களை நீடிக்க வைத்து விட்டான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களின் மூலமாக அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு நன்மைகளை வைத்திருக்கிறான். உதாரணமாக ஒளி செய்கிறோம். ஒளி செய்த பின்பு நாம் ஒரு துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதச் சொல்கிறார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த துவா எல்லாருனாலையும் ஓத முடியும். அப்படி ஒரு மனிதர் ஓதினால் அவருக்கு சொர்க்கத்தினுடைய வாசல்கள் ஏழு வாசல் திறக்கப்படுகிறது. அவர்கள் விரும்பிய எந்த வாசல் என்றாலும் நுழையலாம். இது சாதாரண ஒரு இது. ஒரு மனிதர் ஒளி செய்த பின்பு ஓதக்கூடிய இந்த துவாவிலே அதாவது அல்லாஹ் நன்மை வைத்திருக்கிறான். இப்படி ஒவ்வொன்றுக்கும் இருக்கிறது. வீட்டிலே ஒளி செய்து வந்தால் அதற்கும் நன்மை, வீட்டிலே இருந்து பள்ளிக்கு நடந்து வந்தால் ஒவ்வொரு எட்டுக்கும் அதற்கும் நன்மை, ஜும்மாவுடைய தொழுகையிலே வாங்க சொன்னவுடன் உடனே பள்ளிக்கு வந்து நுழைந்து விட்டால் அதற்கும் நன்மை. இப்படி எல்லாத்திற்கும் நன்மைகளை இறைவன் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் வாரி வழங்கியிருக்கிறான். அதனை பெற்று நாம் சுவனத்தை பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் பேரருள் புரிவானாக என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.